எப்படி இருக்கீங்க நலமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கடா உங்களால நீ பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஆனா யூஸ் அத்தனை ப்ரொஃபசர்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் என்னோட மரியாதைகளும் வணக்கங்களும் முதல்ல அதர் ஒரு கூட்டு முயற்சியில அகாடமிக் ஃபோக்கஸ் பண்ணி முதல் முறையா ஸ்டெம் பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளா பார்க்குறேன் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக ஒரு பதினஞ்சு வருஷத்துல இது வரைக்கும் ஒரு ஒரு கிட்ட மாணவ மாணவிகள் படிச்சு முடிச்சிருக்காங்க படிச்சுட்டு இருக்காங்க அதுல அதுல எழுபது சதவீதம் பேர் செவன்டி பர்சன்ட் எழுபது சதவீதம் பேர் என் தங்கைகள்

குறைய இருக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்கு அப்படிங்கறது வந்து ஸ்டெம்ங்கிறது வந்து சயின்ஸ் டெக்னாலஜி இன்ஜினியரிங் மேத் என்னடா ஒரு பிகாம் முடிச்சுட்டு இதெல்லாம் சொல்றேன்னு பார்க்காதீங்க கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அதனால சொல்றேன் நம்ம ஊர்ல மட்டும் தானா இது நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் தானா நம்ம சமுதாயத்துல மட்டும்தான் அப்படி இருக்கா என்னன்னா ஒரு அப்பாவா வீட்டுல பாக்குறேன் நான் என் தங்கச்சிக்கு நடக்கிறது என் மனைவிக்கு நடக்கிறது என் குழந்தைக்கு என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நான் எனக்கு தெரியாமல் வித்தியாசங்கள் தான் காரணமா அவங்கள வளர்க்குற விதம் காரணமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது உலகம் பூராவே இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது இனோவேஷன் சம்மந்தப்பட்டதுல வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து முப்பது சதவீதம் முப்பது சதவீதத்துக்கு குறைவாக தான் இருக்கு அப்படிங்கறதுதான் வந்து ரிசர்ச் சொல்லுது பட் ஆனால் ஸ்டெம்ங்கறதே வந்து இது வெறும் ஒரு சயின்ஸ் மேத் மட்டும் கிடையாது அது வந்து இட் இஸ் பெண்களுக்கு இயல்பா வரக்கூடியது அப்படியே எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு இல்லை ரோல் மாடல்ஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு காரணம் வைக்கிறாங்க ஆனால் அதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த பங்கன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிசர்ச் பண்ண அதுலயும் தெரிஞ்சது பெண்கள்

கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஏர்லைன் சத்தம் வராமல் இருக்கறதுக்காக இன்ஜின் சத்தம் வராமல் இருக்கறக்கான அது பஃப்ளர் பண்ணது வந்து ஒரு பென் பர்த் கண்ட்ரோல் அப்புறம் நிறைய பேருக்கு பிடிக்கும் பியர் கால் சென்டர் கார் ஹீட்டிங்கை காரோட வைஃபை பண்ணது வந்து ஒரு பென் இப்போ எல்லாேருமே கனெக்டடாக இருக்கிற வீடியோ கால் அதாவது வைஃபை ஆகட்டும் இப்போ அது இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லையா ஒய்ஃபை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பென் நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல் முக்கிய அளிச்சது வந்து தாமஸ் நம்ம இந்திய பெண் இஸ்ரோல மங்கள்யான் உட்பட பதினாலு மிஷின் வெற்றிகரமா எடுத்ததுல ரொம்ப ரொம்ப முக்கியமான சயின்டிஸ்ட் வந்து நந்தினி ஹரிநாத் அவர்கள் பெண்களோட பங்களிப்பு வந்து ஏகப்பட்டது இருக்குது வழக்கம் போல எல்லா இடத்துலையுமே வந்து கவனிக்கப்படுற பாராட்டப்படுற இல்லாட்டி பேசப்படுற வந்து ஆண்களாகவே மட்டும்தான் இருந்திருக்கு என்னை சுற்றி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கள நான் பார்த்துருக்கேன் அது எல்லா இடத்துலையுமே நான் பொருந்தும் என்னை சுற்றி இருக்கேன்னா என் வீட்டில இருந்து நான் இப்போ அகரம் ஒரு ஆறாயிரம் குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அதில் முக்கவசி பேர் அகரம் நடத்துறது வந்து பெண்கள் அதுல இன்னொரு முக்கியமான தாய்னா ஜெயசூ செல்வன் ஸோ ஐ ரியலி பிலீவ் இன் விமென் பவர் ஐ பிலீவ் உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறத வந்து நான் முழுமையா நம்புறது ஏன்னா நான் எழுபத்தி அஞ்சுல பிறந்தேன் அப்ப இருந்து அப்பா வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மார்க்ஸ்க்கு வந்து யாரு வந்து அதிகமாக மார்க் வாங்குறோம் உங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க நாற்பத்தெட்டு வருஷம் ஆக போகுது இப்ப வரைக்கும் அதிகமா பாஸ் ஆகிறது வந்து பெண்கள் அதிகமா வந்து காலேஜ் படிப்பை முடிக்கிறதும் வந்து பெண்கள் அப்புறம் எங்க அந்த க்ரீன் கேப் வருது இது வந்து ஒரு சைலண்ட் கொஸ்டினாவே தான் எப்பவுமே போயிட்டு இருக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா போயிட்டு இருக்கு நிறைய மாக்கு வாங்குறதும் பெண்கள் நிறைய படிச்சு முடிக்கிறதும் பெண்கள் அதுக்கப்புறமா என்ன ஆகிறாங்க அப்படின்னா அப்கோர்ஸ் நம்மளோட சமுதாயம் வந்து அதை பல விஷயங்கள் கொடுக்குது வந்து அவங்களால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது குழந்தை பிறந்துடும் அவங்க நம்ப முடியாது வீ வேலைக்கு வந்துட மாட்டாங்க ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற பல ஒரு கிளாஸ் சீலிங் இருக்கு ஒரு கிளாஸ் வால் இருக்கு பட் அதை எல்லாமே தகர்த்துக்கிட்டு தகர்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம் உடல் வலிமையை வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்க ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான் அது எல்லா துறையிலுமே ஆகட்டும் சோ ஒரு செரிபல் ஈக்குவாலிட்டி இருக்கிறது படிச்சா மட்டுமே போதும் பெரிய மாற்றத்தை எடுத்து வர முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது ஸோ விமன் இன்ஜினியர் மென் இன்ஜினியர் ரெண்டு பேருமே வச்சுட்டு ஒரு சர்வே பண்ணதுல மக்களுக்கான தேவை யதார்த்தமான உண்மையான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறது வந்து பெண்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறது வந்து ஒரு ஹார்வர்ட் சொல்லுது இப்போ சொல்லு பாத்து வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் இல்லாம லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம மக்களுக்கான உண்மையான தேவைகளை எடுத்துட்டு வர்றது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும் சோ அதுக்காக தான் இந்த கான்ஃபரன்ஸ் இந்த ஸ்டெம் கான்ஃபரன்ஸ்ல வந்து பல உரையாடல்கள் நடக்கும் நிறைய அகாடமிஷன்ஸ் வந்திருக்காங்க எல்லா டிபேட்டும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அதை எப்படி முன்னெடுத்துட்டு போறது அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க வரைக்கும் வந்து அழகான டிபேட்ஸ் நடக்க போகுது இன்னைக்கும் நாளைக்கும் வந்து மேக் திஸ் யார்டே உள் மனசுல ஆள் மனசுல நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கறத ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாக நம்ம ஆக முடியும் எந்த காரணங்கள் சுற்றி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் முறைச்சுட்டு நீங்க ஒன்று முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அது ஆக முடியும் மெட்ராஸ்ல தான் பிறந்து வாழ்ந்தாங்க இந்திர நோய் அவங்களோட புக்கு இருக்கு அவங்கள படிங்க நம்மளோட சமுதாயத்தை பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி எப்படி அவங்க வந்து தொழில் வந்து சக்ஸாங்க சார் கம்பெனி வந்து ஏற்கனவே பலாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டு இருக்கிற கம்பெனி ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அதை ரெண்டு மடங்கு ஆக்குனாங்க அவங்களுக்கும் இதே சமுதாயம் பிரச்சனை இருந்தது இதே குழந்தை இதே ஹஸ்பண்டு அத்தனையும் மாத்தி காமிச்சாங்க அண்ட் ஃபுல் அப்படிங்கிறது பேர் அந்த புக்கு பேர் தயவு செஞ்சு வாங்கி படிங்க ரொம்ப அட எனக்கு நடந்துட்டு இருக்காது அவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்க்குற பல விஷயங்கள் அந்த புக்கில் இருக்கும் அதை நிச்சயமா உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ மேக் திஸ் டே இது வந்து உங்களோட நாளாக இருக்கட்டும் மேக் தி பெஸ்ட் யூஸ் ஆஃப் திஸ் இருக்கிற அத்தனை ப்ரொஃபசர்ஸ் அக்காடிமிஷன்ஸ் உங்களுக்காக வந்திருக்காங்க உங்களுக்காக நேரம் செலவு பண்ண போகிறாங்க இதில் ஜெயிச்சு வந்து உங்களுக்கு வழிகாட்ட போகிறாங்க ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாகங்கிற விஜய் அசோக் அவர்களுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கிற அத்தனை ப்ரொஃபசர்ஸ்க்கும் அவர்களுக்கும் ரெஜிஸ்டர் அவர்களுக்கும் இதெல்லாம் பண்ணி கொடுத்த அகரம் வாலண்டியர்ஸ்க்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே இது வெறும் ஆரம்பம் மட்டுமே நீங்க என்ன ஆகணும்னு ஏங்கி தவிக்கிறீங்களோ அதுவாக ஆக முடியும் குறிப்பாக பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் அண்டு இதை போய் இதை போய் தயவுசு ஷேர் பண்ணுங்க பெண்களுக்கு எப்பவுமே ஒரு ஆண் உழைக்கிறத விட ஒரு ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஒரு பெண் உழைச்சா மட்டுமே தான் அவங்களுக்கு அந்த அடையாளம் அங்கீகாரம் கிடைக்கிது ஆனால் நிச்சயமாக ஒரு பெண் இதில் இது விளக்குலாம் ஒரு பெண்ணால் ஒரு அஞ்சு ஆண் மகன் பண்ணக்கூடிய வேலையை ஒரு பெண் செய்கிறத நான் திரும்ப திரும்ப பார்த்துருக்கேன் பாராட்டுவோம் அவங்களை இன்னும் வேலை கொண்டுட்டு போகிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைப்போம்